நான் வந்து Islam த்துக்கு சேரத்துக்கு ஆசைப்படுறேன்.
சரி.
இப்போ வந்து நான் பொட்டு வச்சுக்கிறேன், மஞ்சள் பூசுறேன்.
ம் ம்
இது வந்து Islam த்துல வந்து நான் கடுமையாக தண்டிக்கிறீங்களா, இல்லை நான் நிரந்தரமா இது வச்சுக்கின்னு இது பண்ணலாமா இருக்கலாமா?
ம் இருக்கலாமா?
கூட வந்து இதனால வந்து நான் ஆண்டவனை வேண்ட கூடாதுன்றது கிடையாது.
சரி. ம் சரி சரி
இந்த பொட்டு வைக்கிறது சிறு வயசுலேருந்தே இது அம்மா வச்ச பொட்டு, குழந்தை பருவத்திலேருந்தே.
சரி. ம்
அதனால இது குறுக்க வந்து இது வந்து ஆண்டவன் தான் தான் உங்க இதுல வந்து அது எடுத்துடணும், பொட்டு எடுத்துடணும், மஞ்சள் பூசக்கூடாது அப்படின்ற ஒரு மார்க்கமா இருக்குது.
சரி சரி சரி.
அது எப்படி அது என்னன்னு அது எனக்கு விளக்கம்.
அழகான கேள்வி. ம் சரி. அதாவது Islam த்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பொட்டு வைத்துக் கொண்டே Islam த்தை ஏத்துக்கலாமா? Islam த்தை ஏத்துக்கிட்ட பிறகு பொட்டு வச்சுக்கலாமா? அல்லது பொட்டு வைக்கிறதே பெரிய பாவமா, Islam த்தை விட்டு வெளியே போயிருமா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. பொட்டை பொறுத்த வரைக்கும் Quran லயோ Hadhees லயோ பொட்டு வைங்க என்றும் இல்லை, வைக்க கூடாதுன்னு இல்லை. Quran லயும் பட்டு பொட்டு வைக்காதீங்க என்று இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன சொல்லல, பொட்டு நீங்க வைக்காதீங்க அப்படின்னு சொல்லல. அப்படி ஒரு பழக்கமே அந்த சமுதாயத்துல இருக்கல. வச்சுக்கிட்டு இருந்தா தானே வைக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த காலத்துல பொட்டு வைக்கிற பழக்கமும் இல்ல, பொட்டு வைக்காதீங்கன்னு அல்லாவும் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லல. Quran ல ஒரு இடத்துலயும் இல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லல. ஆனால் ஒன்னே ஒண்ணு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒருத்தர் வேற சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்துக்கு ஒப்ப நடக்கிறாரோ அவரும் அவர்களை சேர்ந்தவர். நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்னொருத்தங்க வந்து தங்களுடைய மத சடங்காக சிலதை செய்து வருகிறார்கள், அதை நீங்க செய்தீர்களேயானால் நீங்க அதுல சேர்ந்துருவீங்க. இப்படி பொதுவா சொல்லியிருக்கிறாங்க. வேற ஒரு மதத்துல உள்ள சடங்குகளை அந்த மத நம்பிக்கையை வந்து நீங்களும் கடைபிடிக்க ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா நீங்களும் அதுல சேர்ந்துருவீங்க அப்படிங்கிறாங்க. இப்ப வந்து பொட்டு வைக்கிறது இருக்கு பாருங்க. பொட்டு வைக்கிறது என்பது ஒரு அழகுக்காக அந்த பொட்டு வைக்கப்படுமையானால் அதை எல்லாரும் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அழகுக்காக வைக்கக்கூடிய நாடுகள் உலகத்தில் இருக்கின்றன. இப்ப பங்களாதேஷுக்கு போங்களேன், பங்களாதேஷ்னு ஒரு நாடு இருக்கிறது. அங்க வந்து தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் முஸ்லீம்கள் தான் வாழ்றாங்க. பங்களாதேஷ்ங்கிற நாட்டுல வந்து தொண்ணூத்தஞ்சு நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் முஸ்லீம் தான் இருக்கிறாங்க. அங்க வந்து எல்லாரும் பொட்டு வைப்பாங்க, எல்லாரும் வைப்பாங்க. எதுக்கு வைப்பாங்கன்னு கேட்டா அது ஒரு அழகுன்னு நினைத்து கொண்டு வைப்பாங்க. கலர் கலரா வைக்குவாங்க, பல விதமா வைப்பாங்க. அதுல எந்த விதமான மத நம்பிக்கையும் கிடையாது. அவங்களுக்கு கூடும், ஏன்னா அவங்க மத நம்பிக்கைக்காக வைக்கல. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பொட்டு எதுக்கு வைக்கிறாங்கன்னு கேட்டா அழகுக்கு வைக்கல.
எதுக்கு வைக்கிறாங்கன்னு கேட்டா, அது ஒரு மதத்தினுடைய ஒரு அடையாளம், அது ஒரு மதத்தினுடைய சின்னம். அது இருந்தா தான் புருஷன் இருக்கிறாங்கிறதுக்கு அடையாளம். அது நெத்தில இருந்தா என்ன விளங்கிக்கிறனே, இன்னும் புருஷனோட அந்த பொம்பளை இருக்கிறான்னு சொல்லி விளங்கிக்கிறணும். பூவோடும் பொட்டோடும் போறதுங்கிறாங்களே இல்லையா, மஞ்சளோடும் குங்குமத்தோடும் போறதுங்கிறாங்க இல்லையா. மஞ்சள் குங்குமத்தோட என்பதெல்லாம் கணவனுக்கு வந்து மனைவி அடிமேண்டு கருதக்கூடிய ஒரு சமூகத்துல கணவன் இருக்கிறாங்கிறதுக்கு அடையாளம் அதை வைக்கிறாங்க. அதனாலதான் புருஷன் இறந்து போற என்ன செய்வாங்க, அதை பொட்டை அதை வந்து அழிக்குவாங்க. புருஷன் இறந்துட்டான்னு சொன்னா அந்த பொம்பளைய வச்சு சபையில உட்கார வச்சு தாலியை அறுத்து அதை நத்தி அழிச்சு அதெல்லாம் பண்ணுவாங்க. அது எதுக்கு பண்றாங்கன்னு கேட்டா, அதுலதான் கணவனுடைய அந்த உறவு உரிமை எல்லாம் அடங்கி இருக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த நம்பிக்கையோடு அந்த பொட்டு இருக்கிறதுனால நம்ம நாட்டுல வந்து வைக்க கூடாது. நம்ம நாட்டுல வந்து அது ஒரு ஒரு தவறான நம்பிக்கைக்கு ஒரு அடையாளமா இருக்கிறது. அது உதாரணமா நகை எடுத்துக்கிறீங்களேன், எந்த நகையை வேணாலும் நீங்க போட்டுக்கலாம், ஆனா தாலி போடக்கூடாதுங்கிறோம். நீங்க செயினை போட்டுக்கலாம், நெக்லஸ் போட்டுக்கலாம், என்னென்ன வகையான நகைகள் இருக்கோ எல்லாத்தையும் நீங்க போடுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. ஏன்னு கேட்டா நகை என்பது அலங்காரத்துக்கு போடுறது, அது வந்து ஒரு அதுல மத நம்பிக்கை ஒண்ணும் கிடையாது. தாலி போடலாமான்னு போடக்கூடாதுன்றாங்க. ஏன் தாலி போடக்கூடாதுங்கிறோம்? தாலிங்கிறது வந்து அழகுக்கு போடுவது இல்லை, அது வந்து புருஷன் புருஷனுடைய உயிர் அதுலதான் இருக்கலாம். அதனாலதான் அது அருந்து போனா கூட அருந்து போச்சுன்னு சொல்ல மாட்டாங்க, தாலி பெருகிருச்சுன்னு சொல்லுவாங்க இந்துக்கள்ல. நம்ம ஆளுக்களும் இந்த தாலி கரசமணி போடுறாங்கல்ல, ஒவ்வொன்றும் கரசமணி பெருகிருச்சுன்னு தான் சொல்லுவாங்க. அருந்து போச்சுன்னு வைங்களேன், அருந்து போனது அருந்து உடஞ்சு போனது உடஞ்சு போச்சுன்னு தானே சொல்லணும். அருந்து போச்சுன்னா அருந்து போச்சுன்னு சொல்லணும்ல, சொல்லக்கூட கூடாதான். அருந்து போயிருக்குது பெருகிருச்சுன்னு சொல்லணுமா, கரசமணி பெருகிருச்சு அல்லது தாலி பெருகிருச்சுமாங்க. ஏன்னு கேட்டா அது வந்து அவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து அது அருந்து போச்சுன்னு சொன்னா அதுக்கு சில சடங்குகள்லாம் செஞ்சு பாத்தியா ஒரு திருப்பி கட்டிக்கிடுவாங்க. நகையா இல்லாம நீங்க என்ன பண்றீங்க, அது ஒரு மதத்தினுடைய சின்னமாக்குறீங்க. பொட்டும் அந்த மாதிரி தான். பொட்டு என்பது எதுக்கு உள்ளதாக்கிட்டாங்கன்னு கேட்டா அது ஒரு ஸ்டைலு, ஒரு அழகு என்பதற்காகலாம் வந்து அதை வைக்கிறது கிடையாது. நான் கேட்கிற அழகுக்குன்னு சொன்னா ஒரு எண்பத்தஞ்சு வயசு பொம்பளைக்கு என்னத்துக்கு அழகு? அவங்களும் புருஷனோட தான் வைப்பாங்க. புருஷனோட அவங்க இருந்தார்களே ஆனால் அழகுக்கு வைக்கல. அவங்க அவங்க என்ன நினைச்சிட்டு வைக்கிறாங்கன்னு கேட்டா அதான் புருஷன் இருக்கிறாங்கிறதுக்கு அடையாளம், அது அதுலதான் புருஷனுடைய உயிரே இருக்குது, இல்லைன்னா அது ஒரு ஒரு அபச குணம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த ஒரு Hadhees அடிப்படையில தான் பிற சமுதாயத்தினுடைய பிற மதத்தினுடைய நம்பிக்கைகளை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் அவர்களை சேர்ந்தவர்கள். பொட்டுக்கு மட்டும் இது இல்ல, ராமம் போடுறது பொம்பளைக்கு பொட்டு, ஆம்பளை என்ன செய்யறான், இப்படி மூணு ராமம் போட்டுக்கிறாங்க. இந்த ராமம் எதுக்கு போடுறாங்க? அழகுக்கா? நீ அந்த நீ இந்த நெத்தியில ஊறக்கூடிய வேர்வையெல்லாம் உறிஞ்சிறதுக்குன்னு சொல்லிக்கிறாங்க காரணம். அதெல்லாம் கிடையாது, அது ஒரு மத நம்பிக்கைக்கு வைக்கிறாங்க. பொம்பளை பொட்டும் வைக்க கூடாது, ஆம்பளை ராமமும் போடக்கூடாது. அதான்.